வணக்கம், நான் உங்கள் சிவா பால்ராஜ். இன்றைக்கி நான் வந்து பார்க்க போகிறது வந்து வெற்றி ட்ராவல்ஸில் வந்து மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு பஸ்ஸு தேடி கண்டுபிடிச்சி கீழாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு 400 ரூபா கொடுத்து அலைஞ்சி திரிஞ்சு போனால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க முதல்ல சேனலுக்குள்ளே போவோம். ஆக்சுவலாக எதுக்காக போனோம் அப்படின்னா மாரியம்மன் கோயிலுக்கு சனிக்கிழமை போகலாம். ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை அமாவாசைங்கிறனால ஸோ மாரியம்மன் கோயிலில் வந்து ஆக்சுவலாக போக வேண்டியது இருந்தது. அந்த மாரியம்மன் கோயிலுக்குள்ளே போகிறப்ப தான் உள்ள வீடியோ தான் இது. ஸோ அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோயில் இருக்கன்குடி. ஆக்சுவலாக நான் கல்யாணத்தோடு போயிருந்தேன். இப்போ அடுத்து ரொம்ப லாங் பேக் இப்போ திருப்பி இதே இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போனேன். ஸோ திருவிழா அப்படின்னா சவுத் சைடில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய கோயில் இந்த மாரியம்மன் கோயில். இந்த மாரியம்மன் கோயிலில் வந்து திருவிழானா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் ரொம்ப வருஷம் கழித்து பார்க்கணும். அதாவது ஒரு முக்கிய ஆக்சுவலாக இது வந்து ஒன் டே கழித்து போனேன். ஸோ மெயின் டே வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ அந்த டேயில் வந்து போயிருந்தீங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். ஸோ திருவிழானா ஃபுல்லாக வந்து பச்சை குத்துறது மாதிரி இங்கே வந்து டேட்டூஸ்னு இப்போ அப்டேட் ஆகிட்டாங்க. ஸோ இந்த கயிறு, மோதிரம், இந்த பொறி, கடலை, இந்த அங்கேயே ரெடி பண்ணுற இது. ஸோ இதெல்லாம் வந்து சின்ன வயசில் நான் பார்த்தது தான். இது ரொம்ப ரேரு. ஸோ பூ வழக்கமாக உள்ள அதேமாதிரி பூஜைக்கு தேவையான பழம், தேங்காய், அதுக்கு கண்மலர், அடுத்து கை கால், அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். இது வந்து சின்ன பிள்ளைங்கள ரொம்ப ஆர்வமாக கேட்குறது, பயமுறுத்துறதுக்காக. நம்ம சின்ன பிள்ளைங்களை கவர் பண்ணுறது தான் ஏகப்பட்ட இது இருக்கும். இந்த திருவிழாவை பொறுத்த வரைக்கும் கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறது மட்டும் இல்லாமல் ஸோ ஒரு கல்ச்சர். இங்கே வந்து ஃபஸ்ட் நாள் திருவிழா முடிஞ்சு ரெண்டாவது நாள் வந்து ஸோ கிடா வெட்டி எல்லாரையும் குடும்பத்தோடு இருந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. ஸோ இங்கே நிறைய லேட்டஸ்ட் பொம்மை, பழைய கீ செயின்ஸ் மாடல் எல்லாமே இன்னும் அப்டேட்டடாக மாலை, ஸோ பிளாஸ்டிக் மாலை அது. ஸோ அந்த கயிறுகள் வந்து நிறைய இருந்தது. எல்லா கலர்லேயும் கயிறு இருந்தது. ஸோ கருப்பு, மஞ்சள், சிவப்பு, பச்சைன்ட்டு. ஸோ அது வந்து சின்ன வயசில் அது ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஸோ கோயில் போனால் அது கயிறு வாங்கி கட்டணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த வாட்டி நான் வாங்கலை. அதே மாதிரி பித்தளை ஐட்டம், சில்வர் ஐட்டம், அந்த பொம்மைகள் அதெல்லாம் இருந்தது. ஸோ அந்த பொம்மைகள் பொறுத்த வரைக்கும் சின்ன பிள்ளைங்க பார்த்தோன்னா அடம் பிடிக்கும். நிறைய பிள்ளைங்க வந்து அழுதுகிட்டே இருந்தது, எனக்கு அந்த ஸ்பைடர்மேன் பொம்மை வேணும், இந்த இது. ஸோ நான் சின்ன வயசில் இருக்கிறப்ப சக்திமான் பொம்மைனா அந்த இது வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அது மாதிரி கொட்டு, அந்த ட்ரெயின், அந்த குபேரன் பொம்மை இப்போ ரீசெண்டாக நிறைய கலெக்ஷன் முடிஞ்சிட்டு அது ஒரு பீரியடில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஸோ அந்த குபேரன் பொம்மையை பற்றி ஒரு நிறைய டாபிக் தனியாக போட்டுக்கலாம். ஸோ பெரிய பெரிய பொம்மையாக இருந்தது. ஸோ எனக்கு தெரிஞ்சு எல்லாமே காஸ்ட்லியான ஐட்டம் தான். அதேமாதிரி இந்த ஸ்நாக்ஸில் பொறுத்த வரைக்கும் அந்த பொரி இங்கேயே ரெடி பண்ணிவிட்டு இங்கேயே விற்கிறாங்க. அதுமாதிரி இந்த மாரியம்மன் கோயிலுக்கு வந்து நேம்சம் இருக்கிறவங்க வந்து இந்த ஆயிரம் கண் பானை அது சோஃபா எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்தது அக்னி சட்டி எடுப்பாங்க.
நிறைய அதேமாரி நேம்ஸத்துக்குன்னு எடுக்கிறவங்க எடுப்பாங்க. ஸோ அதுக்கு தேவையான ஜாமான்கள் எல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த கடையில் வந்து எப்படி ஸ்நாக்ஸ், அதாவது முக்கியமாக கருப்பட்டி மிட்டாய் இல்லை சீனி மிட்டாய் எப்படி போடுவாங்க. ஆக்சுவலாக இதான் வந்து ரொம்ப ரொம்ப வருஷமாக இந்த மிட்டாய் டைப் தான் வந்து ஊரில், அதுவும் கோயில் விசேஷ நாளில் தான் கிடைக்கும். இன்றைக்கி தான் நமக்கு பேக்கரி அது டெய்லி எல்லா ஐட்டமுமே கிடைக்கும். ஸோ ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து ஸ்நாக்ஸ் அப்படின்னா அது அந்த கோயில் விடையோட மட்டும்தான். அப்போல்லாம் வந்து சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமான காலங்கள் தான். ஸோ ஒரு வேளை சாப்பாடு ரெண்டு வேளை சாப்பாடுக்கு மேலே சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம கடவுள் புண்ணியத்தில் எல்லாருமே நல்லா 3 வேளை சாப்பாடு, அதேமாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாமே. இல்லாட்டி இந்த கோயில் மாதிரி திருவிழாக்கள் போய் இந்த மாதிரி நேரத்தில் ஸ்நாக்ஸ் QR code வரைக்கும் வச்சுட்டாங்க கடையிலேயே. ஸோ இந்த ஸ்நாக்ஸ் போடுறதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு எப்படி போடுவாங்க ஒரு கோயில் விஷயத்தில் அப்படின்ட்டு அதை எப்படி அடுக்கி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ எல்லாமே இங்கே வச்சு ரெடிமேடாக போட்டுட்டு, ஸோ மீதி இது ஒரு பெரிய நெட்வொர்க்காகவே பண்ணிகிட்ருக்காங்க, தலைமுறை தலைமுறையாகவே பண்ணுவாங்க. அதில் உள்ள ஐட்டம்ஸ்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து ஊரில் இருந்தவங்களுக்கு பழைய காலத்து ஆட்கள்லாம் ரொம்ப மெமரிஸ்லாம் இருக்கும். ஸோ இந்த டேட்டூஸ் தான் இங்கே நிறைய கடை வந்து டேட்டூஸ் இருந்தது. That means பச்சை குத்துற இடம். ஏகப்பட்ட டிசைன்ஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க, எல்லாம் டிமாண்ட். இங்கே தான் சென்னையை பொறுத்த வரைக்கும் சிட்டிஸ்லாம் வந்து டேட்டூஸ் கூட ஏசிலாம் போட்டு சும்மா பிரம்மாண்டமாக இது பண்ணுவாங்க. பட் ஊர் சைட்லலாம் இது வந்து நார்மலாக உள்ளது. ஸோ அதேமாதிரி நேம்ஸும் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அக்னிச்சட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க கோயிலுக்கு நேம்ஸம்னு சொல்லி எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ எங்கள் ஊர்லேயும் உண்டு. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய கோயில் ஆக்சுவலாக. குளம் ஆறோ குளம் ஆற்றுக்குள்ளே இருந்த மாதிரி சும்மா கிட்டத்தட்ட ஒரு எத்தனையோ லட்சம் பேர் இருப்பாங்க. ஸோ அவ்வளோ பேருக்கு தண்ணி, சாப்பாடு, ரெஸ்ட் ரூம் எல்லாமே ரொம்ப நெருக்கடியாக இருந்தது. ஸோ தண்ணி குளிக்கிறதுக்கு எல்லாமே நல்ல வசதிகள்லாம் இருந்தது. நானும் போய் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு தான் வந்தேன். ஸோ டேரெக்டாக நான் இங்கேருந்து சென்னையில் அந்த வெற்றி பஸ்ஸில் போய் அந்த இதை இறங்கிட்டேன். அது போக எல்லா விஷயம் எல்லாருமே அவங்கவுங்க நேம்ஸு கடனை வந்து அக்னிச்சட்டி எடுக்கிறதா இருக்கட்டும், ஆயிரங்கண் பானையாக இருக்கட்டும், முளைப்பாரி எடுக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி சின்ன சின்ன நேம்சத்துலேருந்து பெரிய பெரிய நேம்ஸ் வரைக்கும் கிடைக்கும். ஸோ அவங்கெல்லாம் கொட்டடிச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த கோயில் பொறுத்த வரைக்கும் நிறையா ஹிஸ்ட்ரிஸ் உண்டு. எங்கள் ஊர்லேயும் வந்து ஒரு மாரியம்மன் கோயில் உண்டு. அதாவது சந்தன மாரியம்மன் கோயில் வந்து அதுவே வந்து அந்த கோயில் வந்து அதுவே உருவான கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து பூர்வீகம் அப்படின்னு சொல்லி மக்கள் கடவுள் பேஸ் பண்ணி, அதாவது நம்ம தலைமுறைகள் எத்தனையோ தலைமுறைகள் போனாலும் ஸோ அந்த கடவுள் மட்டும் அந்த இடத்துல அப்படியே வச்சு எல்லோரும் அந்த ஒரு டைமில் அந்த டேட்டில் பொறுத்து எல்லோரும் மீட் பண்ணி, ஸோ சொந்த பந்தங்கள் எங்கே பிரிஞ்சு போய் எங்கே பொழைக்க போயிருந்தாலும் சரி, எங்கே பஞ்சத்தினாலேயோ பிரிஞ்சு போயிருப்பாங்க. ஸோ அந்த தலைமுறைகள் எல்லாம் போனாலும் இந்த டேட்டில் இந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து இந்த திருவிழாக்கள்லாம் நடத்துகிறாங்க. சொந்த பந்தங்கள் விட்டு போகக்கூடாதுன்ட்டு. பட் நிறைய பேர் வந்து இந்த சின்ன வயசில் இப்போ இந்த ஜென்ரேஷனுக்கு திருவிழானால என்னென்னு தெரியாது, இந்த விஷயங்கள்லாம் வந்து புரிகிறதுக்கு வாய்ப்பும் கம்மி தான். ஸோ அதேமாதிரி ஸ்கூல்ஸ் இருக்கும், எக்ஸாம்ஸ் இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக வீக் டேஸில் வருது. நாங்கள் எங்கள் குடும்ப ஃபங்க்ஷன்ஸ் வந்து நாளைக்கு இருக்குது. ஸோ சண்டே நாங்கள் வந்து இதுக்காகவே வந்து சண்டே மாற்றி வச்சோம். ஸோ வழக்கமாக வந்து கடைசி தேதியில் வைப்போம். நாங்கள் மட்டும் கொஞ்சம் எல்லோரும் வரணும், பிள்ளைங்க எல்லாமே வரணும் அப்படிங்கிறதுக்காக சண்டேஸில் தான் ஃபங்க்ஷன்ஸ்லாம் மேக்ஸிமம் வைப்போம். ஸோ இதான் வந்து மாரியம்மன் கோயில் மெயின் என்ட்ரன்ஸ் வந்து செம பெரிய கோயிலுங்க அது. அது போக அவ்வளோ பேரும் பொங்கல் வச்சு இப்போ கிடா வெட்டுறவங்களாம் வந்து பொங்கல் வைப்பாங்க, சக்கரை பொங்கல் வைப்பாங்க. அதுமாதிரி சமைச்சு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக அங்கங்கே ஆட்கள் இருந்தது. ஸோ அவ்வளோ பெரிய கோயிலுங்க. அதுக்குள்ளே உள்ள ஒரு மரம் தான் இது. பிள்ளையார் கோயில் கீழே, பிள்ளையார் கீழே இருப்பப்பில் அதில் வந்து நேம்ஸ் இங்கே வந்து கட்டுறதுக்காக வந்திருந்தோம். ஸோ இந்த மாதிரி இந்த கோயிலுக்குள்ளேயும் சரி வெளியும் சரி, அதேமாதிரி புளியோதரான் அந்த அன்னதானம் அந்த இதில் இருந்து ஸோ மண்டபம் தங்குறதுக்காக எல்லாமே ரொம்ப இதை தான் பண்ணியிருந்தேன். ஸோ இதுதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன், மிட்டாய் எப்படி போடுவாங்க, அதாவது எப்படி ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அந்த மாவை வந்து ஒரு சொம்பு மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே அடியில் ஒரு ஓட்டை இருக்கும். ஸோ அதை கையை வச்சு அடைச்சிட்டு ஸோ ஃபுல்லாக மாவை ஊற்றிட்டு ஸோ அந்த இதை வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஸோ இப்படி தான் வந்து அந்த காலத்தில் ஸ்வீட்னா இதுதான், ஜாங்கிரி ஜிலேபி அந்த மாதிரி சொல்கிறோம்ல, இது வந்து ஸ்வீட். அதாவது மிட்டாய் கடைன்னா இதான் மிட்டாய் கடை. ஸோ அவர் வந்து இப்போ கையில் இருக்கிறத வந்து கொஞ்சம் சூடு கரெக்டாக இது பண்ணிவிட்டு ஒரே இழுப்பில் இழுத்து அந்த ரவுண்ட் ரவுண்டாக போடுவாங்க. ஸோ இதான் அது. இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து அப்சல்யூட் பார்பிக்யூவில் வந்து ஜிலேபி எப்படி போடுவாப்புல அப்படின்னு கிட்டத்தட்ட அதே மெத்தட் தான். ஆனால் இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ கொஞ்சம் ஆனால் முறு முறுன்னு நல்லா சுட சுட சாப்பிட்றப்போ எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து சீனி பாகில் போடுறது. இதில் வந்து கருப்பட்டி, மண்டவளம் அல்லது அச்சுக்குளம் அந்த மாதிரி வேரியன்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டு நல்லா வேகமாக சுற்றிட்டே வரணும். ஸோ அதுக்கடுத்தது மாவை எடுத்துட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜிலேபி அல்ல ஜாங்கிரி வந்து கொஞ்சம் மாவை புளிக்க வைப்பாங்க. இது வந்து அரிசி மாவில் டைரெக்டாக போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெறும் அரிசி மாவு எண்ணெயில் வறுத்துட்டு அதை வந்து அந்த பாகில் உடனே முக்கிடணும். ஆக்சுவலாக தேன் மிட்டாய் அதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒரு ஆரஞ்சு கலரில் போடுவோம். அந்த தேன் மிட்டாயும் இதே ப்ரொசீஜர் தான். பட் ஆனால் அதை வந்து சின்ன சின்னதாக வந்து சின்ன ரவுண்ட் சைஸ், நான் 50 பைசா சைஸில் அல்லது 1 ரூபா சைஸில் வந்து கட் பண்ணி ஒரு பூரி மாதிரி போட்டு பொங்கி எடுத்துகிட்டு அதை அப்படியே மொத்தமாக வச்சு இது பண்ணுவாங்க. பட் இந்த இது வந்து காலகாலமாக கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேலேயே அல்லது பல தலைமுறையில் இப்போ, அதாவது அப்போ வந்து கருப்பட்டி மிட்டாய் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இருந்திருக்கும். இப்போ தான் வந்து சீனி வந்ததுனால சீனி மிட்டாய் வந்துடுச்சு. ஸோ மிட்டாய் கடைனா இது மட்டும்தான் எங்கள் ஊர் சவுத் சைடில் இருந்தது கருப்பட்டி மிட்டாய். அதுக்கு அடுத்தது வந்தது தான் இந்த மிட்டாய். அதுக்கு அடுத்து இப்போ தான் கலர்ஃபுல்லாக நிறைய வந்துடுச்சு. ஜிலேபியும் பயம் கலர் கலராக இருக்கும். ஆனால் ஒன்றும் டேஸ்ட் எனக்கு தெரிஞ்சு இதில் இருக்கிற டேஸ்ட் வேறு எந்த இதுலேயுமே இருக்குது. ஸோ இந்த இது வந்து சுட சுட கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. அதுமாரி ரிட்டர்ன் வர்றப்போ கீழே இறால்லையும் நான் கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருந்தேன். ஸோ இப்போ வந்து ஆல்ரெடி பக்கத்தில் ஒருத்தர் இருக்காப்புல, அவர் வந்து பாகுது அதில் போட்ட உடனே அதை அப்படியே வச்சு முக்கணும், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட் மேக்கிங் ப்ராசஸ் தான் இது. ஸோ உங்களுக்கும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா பாருங்கள். வெறும் அரிசி மாவு தான். அதை கொஞ்சம் தோசை மாவு பதத்தில் வச்சு அந்த இதில் எண்ணெயில் கரெக்டாக அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக போட்டுட்டு, ஸோ ஆல்ரெடி இருக்கிற ஆக்சுவலாக இப்போ வந்து ஜாமுன் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஸ்வீட்ஸ்க்கெலாம் வந்து மறந்துருக்கும். ஸோ வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்துருந்துன்னா அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். நல்லா வரலன்னா கடையில் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா எங்கள் ஊர் சைடில் உள்ள கடையெல்லாம் பஸ்ஸில் போட்டு விட்ருவாங்க. ஸோ நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கிற ஐடியா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் வந்து லாஸ்ட்டில் என்னுடைய ஸ்க்ரீனில் எப்பவும் போட்டுருவோம் ஒவ்வொரு வீடியோ முடியலையும். ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அதை விட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்காக இந்த கோயில் திருவிழாவில் பார்த்தது வந்து இந்த ஜவு மிட்டாய். ஸோ ஜவு மிட்டாயில் வந்து வாட்சி மீசை அந்த மாதிரி செஞ்சு அதை சாப்பிட்றதுலாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ பட்டு எனக்கு வயசு கொஞ்சம் அதிகமாகிட்டுங்கிறனால கொஞ்சம் டீசெண்டாக போக மாட்டேன், அதெல்லாம் பண்ணல. அதுமாரி கோயிலுக்குள்ளே போகிறப்பவும் கோயிலை சுற்றி வந்து ஏகப்பட்ட பேர் ஏன்ட்ட வாங்க ஏன்ட்ட வாங்கன்னு. அதேமாரி எல்லாருமே எல்லோ கலர் சாரி கொடுத்துட்டு, ஸோ யார் என்னென்னு கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து யாரையும் தொலைஞ்சிடாமல், அதேமாதிரி நிறைய பேர் தொலைஞ்சிட்டு நான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ என் வீட்டிலேருந்து நான் வந்து கிட்டத்தட்ட எனக்கு இது 200 கிலோமீட்டர் அல்லது அதுக்கு கம்மியாக தான் வரும். ஸோ அவ்வளோ தூரம் போய் இந்த கோயில் ஸ்பெசிஃபிக்காக போக வேண்டியதாக இருந்தது. ஸோ போயிட்டு அந்த கோயில் நல்லா சுற்றி கும்பிட்டுட்டு வந்த பிறகு கண்டிப்பாக நல்லது நடக்கணும்னு ஒரு நம்பிக்கை தான். ஸோ எல்லாருக்குமே வந்து நல்லது நடந்தால் மட்டும்தான் கோயிலுக்கு வரும் அப்படிமா, அப்படிலாம் கிடையாது. கோயிலுக்கு வந்து நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அல்லது கெட்டது நடக்காமல் இருக்கணும்னாலும் சரி, ஸோ ஒவ்வொரு கோயிலுக்கு போங்க. உங்கள் பூர்வீகமான உள்ள கோயில்களுக்கு போயிட்டு இது பண்ணுங்க. ஸோ நாளைக்கு எங்களுடைய அடுத்த வீடியோ நான் போடுறேன். அது வந்து எங்களுடைய குடும்ப கோயில். ஸோ அது வந்து எங்களுடைய குடும்பம் மட்டும்தான் இது பண்ணும். அங்கேயும் நாங்கள் ஒத்துமையாக இருந்து எப்படி செய்யணுங்கிறதையும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். ஸோ இன்றைக்கி இந்த மாரியம்மன் கோயில் போயிட்டு ஸோ இன்னும் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதான். அதுமாரி நான்வெஜ் தான் சாப்பாடு. ஸோ இந்த மாரியம்மன் கோயில் அருளால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு வேண்டிக்கிறேன். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இந்த ஸ்க்ரீனில் தெரியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.